மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாள் விழா சென்னை கோயம்பேடு கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. அங்கு வந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுச் செயலாளர் பிரேமலதா பேசினார். விஜயகாந்தின் முழு உருவ சிலை மற்றும் மார்பளவு சிலை திறக்கப்பட்டுள்ளது. கட்சி அலுவலகத்தின் பெயர் இனி கேப்டன் ஆலயம் என்று அழைக்கப்படும் என்று பேசினார். அத்துடன் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் stalin அமெரிக்கா செல்வதாக சொல்கின்றனர். அவர் எதற்காக வெளிநாடு போகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். சென்னையில் பல சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன. கார் பந்தயம் நடத்துவதற்கு இருங்காட்டுக்கோட்டையில் மைதானம் உள்ளது என்றும், ஆனால் மக்கள் பயன்படுத்தும் சாலையில் கார் பந்தயம் நடத்த ஏற்பாடு செய்கின்றனர். இதனால் மக்கள் வரிப்பணம்தான் வீணாகும். இந்த கார் பந்தயத்தால் மக்களுக்கு என்ன பயன் என்பதை அமைச்சர் udhayanidhi தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். காற்றோட்டம் குறைந்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் மயங்கி விழுந்தார். அவரை தூக்கிச் சென்று படுக்க வைத்து ஆசுவாசப்படுத்த முயன்றனர். ஆனால் அவர் இயல்பு நிலைக்கு வரவில்லை. எனவே அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவர் நலமுடன் இருப்பதாக தேமுதிக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். திராவிடம் யாரையும் ஒதுக்காது, எல்லோரையும் இணைக்கும் என்று அமைச்சர் udhayanidhi stalin பேசியுள்ளார். பழனியில் நடந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் சென்னையில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் வழியே அவர் பேசினார். திமுக அரசு திடீரென இந்த மாநாட்டை நடத்துவதாக ஒரு சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த மாநாடு திடீரென நடத்தப்படவில்லை. 3 ஆண்டுகளில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏராளமான சாதனைகளை செய்துவிட்டு இம்மாநாட்டை நடத்துகிறது. திமுக அரசு யாருடைய நம்பிக்கைக்கும் குறுக்கே நிற்காது, எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கும் அரசு. அறநிலையத்துறையின் பொற்காலம் என்றால் அது திமுக ஆட்சிதான். நீதி கட்சி ஆட்சியின் போது இந்து சமய அறநிலையத்துறை பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு வழிபாட்டு உரிமை உறுதி செய்யப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளில் 1400க்கும் மேற்பட்ட கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. பழனி கட்டுப்பாட்டில் உள்ள கல்லூரியில் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது. விரைவில் மதிய உணவும் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார் என்றும், திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான். திராவிடம் யாரையும் ஒதுக்காது, எல்லோரையும் இணைக்கும். இதற்கு உதாரணம் அனைத்து ஜாதியினரையும் மகளிரையும் அர்ச்சகராக்கியவர் நம் முதலமைச்சர். அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் அனைத்து கோவில்களிலும் செயல்படுத்தப்படுகிறது என்றும் அமைச்சர் udhayanidhi stalin பேசியுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரிலிருந்து கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை பேரண்டப்பள்ளி வனப்பகுதியில் கிரானைட் சிலாப் கற்கள் ஏற்றிய லாரி சென்று கொண்டிருந்தது. டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற கார் மீது அந்த லாரி மோதியது. மேலும் 2 கண்டெய்னர்கள் மீதும் மோதியது. இதனால் அந்த லாரியின் பின்னால் வந்த வாகனங்கள் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ஒன்றன் பின் ஒன்றாக மோதிக்கொண்டன. மொத்தம் 7 கார்கள், ஒரு அரசு பேருந்து, 2 கண்டெய்னர் லாரி, விபத்துக்கு காரணமான லாரி என 11 வாகனங்கள் மோதிக்கொண்டன. இதில் 10க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்தனர். அப்பகுதி மக்கள் அனைவரையும் மீட்டு ஓசூர், கிருஷ்ணகிரி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆபத்தான நிலையில் இருந்த பள்ளி வேன் ஓட்டுநர் ரவி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் என்ஜினியரிங் கல்லூரிகளில் பேராசிரியர்கள் முறைகேடாக பணியில் சேர்ந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் 3 பேர் குழு அறிக்கையின்படி முறைகேட்டில் ஈடுபட்ட 295 கல்லூரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும், 900 பேராசிரியர்கள் வாழ்நாள் முழுவதும் கல்லூரிகளில் பணியாற்ற கிரிமினல் நடவடிக்கை எடுக்கவும் பல்கலைக்கழக சிண்டிகேட் குழு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 31ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லஞ்சம் பெற்ற வழக்கில் கள்ளக்குறிச்சி தாசில்தாரின் தற்காலிக டிரைவருக்கு சிறப்பு நீதிமன்றம் விதித்த 4 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. சென்னை துறைமுகத்தில் கண்டெய்னர் லாரி மோதியதில் உயிரிழந்த கப்பல் மாலுமியின் குடும்பத்திற்கு 1.09 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க ஓரியண்டல் இன்சூரன்ஸ் நிறுவனத்திற்கு சென்னை மோட்டார் வாகன விபத்து இழப்பீட்டு தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் கல்லூரிகளில் படித்து 15 ஆண்டுகளாக என்ஜினியரிங் படிப்பை முடிக்க முடியாமல் அரியர் வைத்த மாணவர்கள் தேர்வு எழுதி பட்டம் பெற சிறப்பு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி https://coe1.annauniv.edu/ என்ற இணையதள இணைப்பில் வரும் 30ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சக்ராஜ்மால் அருகே தன்பாத் நோக்கி சென்று கொண்டிருந்த கங்கா சட்லஜ் பயணிகள் விரைவு ரயிலின் 10 பெட்டிகள் மட்டும் தனியாக கழன்று ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அப்பகுதி ரயில்வே அதிகாரிகள் கூறும்போது, படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளுக்கு இடையே உள்ள இணைப்பு துண்டானதால் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. சில மணி நேரங்களில் பழுது சரி செய்யப்பட்டு ரயில் மீண்டும் புறப்பட்டது என்றார். உத்தரப்பிரதேச காவல்துறை தேர்வை எழுதுவதற்காக 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். சம்பவத்தால் தாமதம் ஏற்பட்டதால் 3 பேருந்துகள் மூலம் அவர்களை தேர்வு மையங்களுக்கு அழைத்துச் செல்ல உள்ளூர் காவல்துறை மற்றும் ரயில்வே நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்ததாகவும் கூறப்படுகிறது.